கூட எல்லாத்தையும் திறந்துட்டு போயிட்டாரு, தாயை திறக்க முடியல. ஆனால் காமராஜர் அவர்கள் தாய் இறந்து கிடக்கையில கூட வந்திருந்த பையங்களை எல்லாம் ஓடுங்கடா ஓடுங்கடா, யார் சாப்பாடு போட போறா, சரி வயசாயிடுச்சு இறந்துட்டாங்க போ அப்படின்னு அந்த இறப்பை கூட சாதாரணமாக எடுத்துக்கொண்ட தலைவர் காமராஜர் அவர்கள். இந்த அம்மா ஒன்னே ஒண்ணுதான் கேட்டுச்சான், தம்பி மாசம் 120 ரூபா கொடுக்குறேன், எனக்கு இந்த 120 ரூபா எனக்கு போதுமா? ஒரு தங்கச்சி இங்க விதவையா வந்து வீட்டுல இருக்கு, காமராஜரோட தங்கச்சி விதவை, அதுக்கு 2 பையன், அவங்க சம்பாதிக்கல, அவங்களுக்கு நான் சோறு போடணும், 120 ரூபா போதுமா? நீ முதலமைச்சர். காமராஜர் அம்மா மாதிரியே ஒரு அம்மா தலையாட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. உங்க ஒண்ணு நீ முதலமைச்சர், முதலமைச்சர் அம்மாங்கிறக்கா என் வீட்டுக்கு பல பேர் வர்றாங்க, அந்த வர்றவங்களுக்கு காப்பி டீ கொடுக்க வேண்டாமா? 120 ரூபா பத்தாது, ஒரு 500 ரூபாயா 300 ரூபாயா கொடுந்ததுக்கு அது சொன்னாராம், நான் முதலமைச்சர்னு உன்னையும் பார்க்க வர்றாங்க, அதெல்லாம் கொடுக்க வேண்டாம், வேலையை பாரு. தங்கச்சி மகங்க வீட்டுல ஏன் சும்மா இருக்காங்க, அவங்களுக்கு வேலைக்கு போக சொல்லு. சொந்த தங்கச்சி மகனுக்கு கூட வேலை வாங்கி கொடுக்காமல் நாட்டை மட்டுமே சிந்தித்த ஒரே தலைவன் இந்த தமிழ்நாட்டிலே காமராஜர் மட்டும்தான். வீட்டை சிந்திக்காத ஒரே தலைவன். எல்லாரும் மனை வாங்கி போடுவான், அரசியல்வாதிகள் மனை கட்டுவான், ஆனால் மனை கட்டாமலே வாழ்க்கையில பல அணைகளை கட்டிய ஒரே தலைவன் காமராஜர் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லாம் பெருமையா இருக்கணும். நான்லாம் காமராஜர் மேல உயிர். அண்ணன் குமரி மகாதேவன் சொன்னது போல என்னுடைய வாழ்க்கையில 12 வயசு காமராஜர் ஜாகிற போது காமராஜரை ஒரே ஒரு முறை பார்த்திருக்கிறேன். அவர் அழகுல மயங்கி இருக்கிறேன். நீங்க கேட்கலாம் காமராஜர்னா அழகான்னு. காமராஜர் சத்தியமா அழகு. அந்த முகத்தை ஒரு தடவை ஒருத்தன் பார்த்துட்டான்னா சாகிறவரை வேற எங்கேயும் போக மாட்டான். அதனாலதான் இந்த காங்கிரஸ் இயக்கம் அத்தனை வருஷம் வளர்ந்துச்சு. 12 வயசுல தஞ்சாவூர்ல சுந்தர பெருமாள் கோயில்ல பெருந்தலைவர் மூப்பனார் ஊர்ல நாங்க கடை வச்சிருந்தோம். அங்கே இங்க படுகையில கரும்பு அவ்வளவு வியாபாரம் ஆகும், கரும்பு அவ்வளவு விளையும். எங்களை மாதிரி சின்ன பசங்க 10-12 வயசுல இருக்கையில ஒரு 20 பேர் சேர்ந்து அந்த அன்னைக்கு 20 பேர் சேர்ந்து கரும்பு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், யார் சீக்கிரம் முடிக்கிறதுன்னு. நான் சொல்ற கதை 1975ல. அந்த நாள்ல கரும்பு திங்கிற 12 பேர் ஒரு முழு கரும்பு வச்சு யார் சீக்கிரம் சாப்பிடுறதுன்னு ஒரு போட்டி நடக்குது. நான் கடிக்க ஆரம்பிக்கிறேன், எல்லாரும் கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தகவல் வருது, பெருந்தலைவர் காமராஜர் இறந்து போனார்னு தகவல் வருது. எனக்கு வயசு 12, எங்க குடும்பமே ஆதியிலிருந்து தியாகி குடும்பம். அந்த கரும்பை காமராஜர் இறந்துட்டார்னு சொல்லி மூப்பனார் வீட்டுல இருந்து உள்ள வேலையால் வந்து இங்க ஊர்களில் சொல்லிக்கிட்டு போனோடனே கரும்பை கீழே தூக்கி போட்டேன். 1975ல கரும்பை தூக்கி போட்டவன் ஏறத்தாழ 49 வருஷமா சத்தியமா கரும்பு திங்கிறதை காமராஜருக்காக விட்ட உண்மையான தொண்டல்ல ஒரு ஆளுனா. ஏன்னா காமராஜர்னு சொன்னா ஒரு மனுஷனுக்கு என்ன வரணும்? எளிமை வரணும்.
நாங்கெல்லாம் மோதிரம் சங்கிலி போடும்போது கூட நினைப்போம், என்னடா அவர் இப்படி வாழ்ந்திருக்கிறாரே, 4 சட்டையோட வாழ முடியுமா ஒரு மனுஷன்? அதை விட இன்னைக்கு ஆட்சியாளர்கள்லாம் எப்படி எப்படிதான் இருக்கிறாங்க. நான் எந்த கட்சியும் பேச வரல. ஆனா காமராஜர் அப்படி வாழ்ந்தவர். மண்ணாங்கட்டின்னு ஒருத்தன் இருந்தான் சட்டமன்ற கட்டிடத்துல, மண்ணாங்கட்டின்னு அவனுக்கு பேர். அவன் கூமுட்டையில 1ஆம் நம்பர் கூமுட்டை, முழு கூமுட்டை. இங்க மூக்கையா தேவர்னு ஆண்டிப்பட்டியில இருந்தார். அவர் கூப்பிட்டு இங்க வாடா, இந்த 100 ரூபாயை கொடுத்து இட்லி வாங்கிட்டு வாடான்னாரு. இவருக்கு 5 அவனுக்கு 5 வாங்கிட்டு வந்திருந்தா முடிஞ்சு போச்சு. 5 5 10 ரூபா தான். வேட்டியை விரிச்சு 100 ரூபாய்க்கு இட்லியை வாங்கி தூக்கிட்டு வந்துட்டான். கேட்டதுக்கு நீங்க யாரே 100 ரூபாய்க்கு இட்லி வாங்க சொன்னீங்கன்னா அவ்வளவு ஒரு முட்டாள். அந்த முட்டாள் ஒரு நாள் ஒரு வேலை செஞ்சான். நேர ஒரு அறிவிப்பு பேப்பர்ல வருது. என்ன அறிவிப்பு வருதுன்னா, 5வது வரை படிக்காத யாரும் 5வது வரை படிச்சிருந்தா மட்டும்தான் அரசு வேலையில இருக்கலாம்னு ஒரு சட்டம் வந்துருச்சு. அழுதான், என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த மூக்கையா தேவர் சொன்னாரு, டே படிக்காத காமராஜர் முதலமைச்சர் இருக்கையில நீ ஏன்டா கவலைப்படுற? தலைமைச் செயலகத்துக்கு போன போட்டு பேசுறாயோ, நீங்க படிக்காத முதலமைச்சரா இருக்கலாம், நாங்க முதல் அரசு வேலையில் இருக்கக்கூடாதுன்னு பேசுறான்னாரு. இவன் என்ன பண்ணா, மண்ணாங்கட்டி போன் போட்டு தலைமைச் செயலகத்துக்கு பேசினான். பேசும்போது, ஏயா படிக்காத மேதை, படிக்காதவர் முதலமைச்சரா காமராஜர் இருக்கையில நான் படிக்காதவன் வேலையில இருக்கப்படாதான்னு கேட்டான்.
இல்ல
எதிர்முனையில போன் எடுத்தவர் காமராஜர்.
மீட்டிங்ல வீடியோ எடுத்து பார்க்க முடியாது.
சரின்னு நீங்க சொல்றது சரிதான்னாரு.
நீ வந்து பாப்பாவை கூட்டிட்டு போ, நான் கிளம்பிட்டாரு.
கொஞ்ச நேரம் கழிச்சு அவனை கூட்டிட்டு வர சொன்னார். கை காலெல்லாம் ஆடி போச்சு அவனுக்கு, படபடப்பா போச்சு.
அனலாவை கூட்டிட்டு போ, வந்து வந்து காய் வாங்கிட்டு போ.
அவன் வந்தான் நடுக்கமா.
வாயா.
சேர்ல வர்றதுக்கு முன்னாடியே காலில் இந்த செருப்பை கலட்டினான். காமராஜர் ரூமுக்கு வெளியில உள்ள இடத்துல செருப்பை கலட்டினான்.
இங்க வா, கேட்ல வா.
டேய் இங்க வாடா, நீங்க எல்லாம் செருப்பை கலட்டக்கூடாதுடா, நீங்க எல்லாம் தைரியமா நடக்கணும்டா, நீங்க எல்லாம் வாழ்க்கையில அந்தஸ்தா இருக்கணும் தான்டா நான்லாம் முதலமைச்சரா இருக்கிறேன், ஏன்டா செருப்பை கலட்டின போட்டுட்டு வாடான்னாரு காமராஜர். காமராஜர் என்கிற ஒரு மனிதன் இந்த நாட்டிலே பிறக்காவிட்டால் இன்றைக்கு ஏழை பால தாழ்த்தப்பட்ட ஜாதி அந்த ஜாதியெல்லாம் உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. அப்ப உள்ள வந்தான், சேர்ல விளிம்புல உட்கார்ந்தான், சேர்ல விளிம்புல உட்கார்ந்தான் மண்ணாங்கட்டி. உடனே அவர் கேட்டாரு, ஏப்பா ஏப்பா நீங்க தானப்பா வந்து படிக்காதவர் முதலமைச்சரா இருக்கலாம்னு, படிக்காதவர் முதலமைச்சர் இருக்கலாமான்னு கேட்டது நீங்க தானே. நான் சட்டம் போட்டதே தப்புப்பா, சட்டம் போட்டதே தப்பு, இன்னைக்கே மாத்திக்கிறேன், இனிமே வர்றவங்க 5வது படிச்சு வரணும்னு சட்டத்தை திருத்தினார். ஒரு சாதாரண மண்ணாங்கட்டிக்காக அரசியல் சட்டத்தையே திருத்தியவர் பெருந்தலைவர் தான் காமராஜர் என்பதை மறந்துடக்கூடாது. இன்னைக்கு எவனாவது பண்ணுவானா? அவனை தூக்கிட்டே உள்ள போடுறாமா, இல்லைன்னா அவனை அடிக்கடாமா. காமராஜர் மக்களுக்காக வாழ்ந்தார்.
வந்துரு, கடைக்கு வந்துரு, அம்மா கூட வந்துருவோம். உன்னைய
ஒரு முறை எல்லாம் நிறைய செய்தி பேசணும், அதுக்காக நான் வேற விஷயத்துக்கு வந்துகிட்டே இருக்கிறேன்.
கடைக்கு வந்துரு.
ஒரு முறை ஜெயவிலாஸ் பஸ் உள்பட ஒரு 10 முதலாளியை போய் காமராஜர் உட்கார்ந்துட்டாங்க. புறம் கோடீஸ்வரன், பெரிய பஸ் ஓனர், பல மில்லுகளுக்கு சொந்தக்காரர். இந்த பகுதியை சேர்ந்தவர் தான் நான் சொல்றேன். அருப்புக்கோட்டையில, சாத்தூர்ல, விருதுநகர்ல, 7000 பண்ணையில இருக்கிறவர்களை தான் நான் சொல்றேன். 10 பஸ் முதலாளிய கோடீஸ்வரன் போய் காமராஜரை பார்க்க உட்கார்ந்து இருக்காங்க. அதே நேரத்துல ஒரு 20 பேர் கிராமத்துல இருந்து பொம்பளை ஆளு ஆம்பளை ஆளு வந்து பார்க்க வந்திருக்கு. இவர் என்ன பண்ணார் காமராஜர், இந்த பொம்பளை ஆள் ஆம்பளை ஆட்டை எல்லாம் கூப்பிட்டு, ஏப்பா உங்க ஊருக்கு கடைசி பஸ் எதுன்னு கேட்டிருக்காரு. அந்த அம்மாக்கா சொன்னுச்சா 8 மணிக்கு இருக்கு, 8:30 மணிக்கு இருக்கு, அதுக்கு மேல இல்லைன்னு. உடனே என்ன பண்ணியிருக்கிறாரு, பஸ் முதலாளிகளை கண்டுக்கிறாம இவர்கிட்ட பேசியிருக்கிறாரு. அம்மா நீங்க எல்லாம் என்ன செய்யணுமோ சொல்லுங்கன்னா அவங்க பிரச்சனையை தீர்த்துட்டு அனுப்பிச்சிட்டாரு. இந்த பஸ் முதலாளி நம்ம பெரிய ஆளு, நம்ம உட்கார்ந்துருக்க நம்மளை விட்டுட்டு ஒரு ஏழை வாழைகிட்ட பேசிட்டு இருக்காரு, கோச்சிட்டு போயிட்டாங்க. உடனே பிஏ விட்டு கூப்பிட சொன்னாரு. வந்தாங்க. ஏன் போனீங்கன்னு கேட்டாங்க. இல்ல நாங்க வந்து உட்கார்ந்து இருக்கிற இவ்வளவு பெரிய பணக்காரங்க, இவ்வளவு பெரிய வசதியானவங்க, நீங்க அவங்ககிட்ட பேசுறீங்களேன்னாரு. அதுக்கு அவர் சொன்னாரா, யோ உங்களுக்கு 8:30 விட்டா பஸ் இல்லையா, 8:30 மணியை விட்டா பஸ் இல்லையா, பஸ் ஸ்டாண்ட்ல போய் காத்து கிடக்கணும் ஐயா, பசியும் பட்டியுமா, பிள்ளைகளையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்கய்யா, அவங்க வீட்டுக்கு போனா பஸ் இல்ல, பஸ் இல்ல. இன்னைக்கு
ஏன் இங்கே வாங்க.
என்ன என்ன எனக்கு இன்னைக்கு 49 50 வருஷம் கழிச்சு நம்ம நினைக்கிறோம்னா காலம் முழுவதும் நினைக்க வேண்டிய ஒரு ஒப்பற்ற தலைவர் காமராஜர். காமராஜரை பற்றி பேசணும்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். இதற்கு விழா நீங்க இவர்கள் எடுத்துக்கொண்டிருக்க பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மெல்லாம் காமராஜருடைய உண்மையான தொண்டர்கள். நாங்கெல்லாம் காமராஜருடைய புகழ் பாடாத நாளே இல்லை. நான் தமிழ்நாட்டில் ஒரு 6000 7000 மேடை பேசியிருக்கிறேன். மேடையிலேயாவது காமராஜரை பற்றி பேசாமல் நாங்களால் பேச முடியாது. ஒரு எளிமையை பற்றி பேசணுமா காமராஜர், ஒரு வீரத்தை பற்றி பேசணுமா காமராஜர். எந்த ஊர்ல பிரச்சனை நடக்குதுன்னு வச்சுக்கிறோங்க, அந்த ஊர்ல எவ்வளவு நேக்கா தெரியுமா அவர் சமாளிப்பாரு. மற்ற மாதிரி அரசியல்வாதிகள் மாதிரி தூண்டி விடுற ஆள் இல்ல, நேக்கா சமாளிப்பாரு, அழகா பேசுவார். ஒரு இடத்துல போனோடனே மாணவர்களை வந்து ஒரு கண்டக்டர் அடிச்சிட்டாரு. பஸ்ல இல்ல கண்டக்டர் ஒரு மாணவர்கள் அடிச்சிட்டாரு. மாணவர்கள் மறியல் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துக்கு காமராஜர் போனாரு. நல்லா கேட்டுங்க, அந்த இடத்துக்கு காமராஜர் போனாரு. போன உடனே என்ன தெரியுமா பண்ணாரு? ரெண்டு பேருக்கும் தூண்டி எல்லாம் விடல. என்ன பண்ணாரு? என்னையா பிரச்சனைனாரு. கண்டக்டர் அடிச்சான்னாரு. உடனே கண்டக்டர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாரு. கூட்டம் கலைஞ்சிருச்சு. மாணவர்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டு போயிட்டாங்க. ஒரு 2 மணி நேரத்துல அந்த கண்டக்டர் காமராஜரை பார்க்க போயிட்டாரு. போனோன்னு, ஐயா வணக்கம், நான் புள்ள வீட்டுக்காரன், என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டு இல்லையான்னு. அதுக்கு அவர் கேட்டாரு, யோ உங்க வீட்டுல யார் சம்பாதிக்கிறா? எப்படிப்பட்ட தலைவன் தெரியுமா? ச்சே, உங்க வீட்டுல யார் சம்பாதிக்கிறா? ஐயா நான் மட்டும்தான் ஐயா சம்பாதிக்கிறேன். எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்க? அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, மக, மருமக, 7 பேர் இருக்கோம். இப்ப 7 பேர்ல ஒரு ஆள் தான் சம்பாதிக்கிறீங்களா? நீங்க போய் மாணவரை அடிக்கலாமா? மாணவரை அடிக்க கூடாதியா? உங்களை 6 மாசம் சஸ்பெண்ட் பண்ணோம்னு அவங்களுக்கு முன்னாடி சும்மா சொன்னேன். உங்களுக்கு 6 மாசம் வேலை உண்டு, செங்கல்பட்டுல போய் வேலையை பாருங்கன்னு. காரணம், சாஸ்திர ரீதியா உடல் ரீதியா காமராஜர்கிட்ட ஒரு செயல் இருக்கு.